அன்பு உறவுகளே வணக்கம். நம்ம முருங்கைக்காட்டுக்கு வந்தோம். பார்த்திங்கன்னா மழையாக பேஞ்சு மரத்தில் ஒரு தலையும் கூட இல்லை, தளவும் கூட இல்லை, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள் உறவுகளே, இதுதான் விவசாயத்தில் இருக்கிற இதுதான். மழையாக பேஞ்சிட்டா போச்சு, மழை இல்லைனாலும் போச்சு. என்ன பண்ணுறது? விவசாயிகளை எப்படி வாழ்கிறதுனே தெரியல. இங்கே பார்த்தீங்களா, வெறும் மரம்தான் நிற்கிது, ஒன்றுமே இல்லை. அதுக்கு மேலே இங்கே பார்த்தீங்கன்னா களை களை இப்படி மருந்து அடித்த மறுபடியும் பாருங்கள் இப்படி களை வந்துடுது. எப்படித்தான் இந்த களையை ஒழிக்கிறதுனே தெரியல. பாருங்க எப்படி ஒழிக்கிறது. மருந்தடித்து அப்புறமும் காயுது. இதனால தான் எல்லாருமே முதல்ல ஐடிஐ வேலைக்கு தாட்ட எல்லா வேலைக்கும் தாட்டுறாங்க. ஐடிஐக்கு போகணுங்கிறாங்க, கவர்மெண்ட் வேலைக்கு போகணுங்கிறாங்க. ஆனால் இந்த விவசாயத்தை யாருமே மதிக்கிறதில்ல. ஆனால் விவசாயி இல்லைன்னா மனுஷன் சாப்பிட்றதுக்கு வழி இல்லைங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்களா, மரமெல்லாம் இப்படி இருக்குது. கண்ணீர் விட வேண்டிய நிலமை. இதை ஒன்று தலையை வச்சு மருந்தடித்து தலையை வச்சு கொண்டாடுறதுக்குள்ளே பெரிய கஷ்டங்களாயிடுது. அப்படியே கொண்டு வந்தாலும் முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா 10 ரூபாய் 5 ரூபாய்க்கு வந்துடுது ஒரு கிலோ. எப்படியாப்பா வாழ்கிறது? வாழ்க்கையில் முன்னேற முடியாது. விவசாயி என்றைக்குமே கடனாராகவே இருக்கணும், கடனாளியாகவே தான் இருக்கணும். ஒன்றும் பண்ணுறதுக்கு வழியே இல்லை. பாருங்க, பூரா எல்லாம் அப்படித்தான் இருக்குது. ஒரு மரம் கூட ஒரு காய் குழம்புக்கு பிடுங்களா ஒரு காய் அப்படிங்கிறதுக்கு ஆசை கிடையாது. எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீ தலையை வச்சு கொண்டு வர்றது பெரிய குதிரை கொம்பாத்தான் இருக்குது.
எல்லாமே அப்படித்தான் இருக்குது நண்பர்களே. அதனால தான் விவசாயிக்கு ஏதோ ஒரு மாற்று வழி. இந்த யூடியூப்பில் நிறைய பேர் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்குது. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை விட்டும். நம்மளை மதித்து இத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, நம்மளவே இத்தனை பேர் மதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது. அதனால் இதை பார்த்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களும் அனைத்து உறவுகளும் இந்த விவசாய சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும்னு நான் பணிவாக கேட்டுக்கிறேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.